அன்புள்ள உங்கள் அனைவருக்கும் அடியேனின் ஆத்ம வணக்கம், நமஸ்காரம். உங்களிடம் நீண்ட நாட்களுக்கு பிறகு பேசிக்கொண்டிருப்பது Brahmasri engineer K M Pandian. இப்பொழுது ஐஸ்வர்ய பாண்டியனாக வலம் வந்து கொண்டிருக்கின்றேன். ஆத்ம வணக்கம். இன்றைக்கி பார்த்தோம்னா முனிவர்களும் சித்தர்களும் ஞானிகளும் யோகிகளும் தமிழகத்தில் வாழ்ந்து மக்கள் பணியில் சிறந்து விளங்கிய ஒரு உத்தம சீலர்களில் ஒரு அவதார புருஷர்தான் சித்தர்க்கெல்லாம் சித்தர், மாபெரும் சித்தர் முருகப்பெருமானின் கருணையால் முருகப்பெருமானின் அவதாரமாய் வாழ்ந்து தன்னுடைய வாழ்க்கை முறையே நெறிமுறையை மக்களுக்கு உலகோர் அறியும் வண்ணம் வாழ்ந்து காட்டிய ஒரு உத்தம சீலன். தேசியமும் தெய்வீகமும் எனது கண்கள் என்று உலகமெல்லாம் பறைசாற்றி ஒரு உத்தம சீலனுடைய அவதாரம் நாள், நினைவு நாள் முப்பது அக்டோபர் முப்பது. இந்த நாள் அனைவருக்கும் பொதுவான நாள். ஜாதி, மதம், மொழி, இனம் அத்தனைக்கும் அப்பாற்பட்டு அனைவரையுமே தனது இதயத்தில் வைத்து வசதி படைத்தோர், ஏழை எளியோர் அனைவரையுமே ஒருங்கிணைந்து தன் இதயத்தில் வைத்து ஒரே பார்வையால், நட்பார்வையால், கருணை பார்வையால் பார்த்த மகான்தான் தெய்வீக திருமகனார் அவர்கள். தெய்வீக திருமகனார் அவர்களுடைய இந்த நன்னாளில் பசும்பொன்னில் அனைவரும் சென்று அந்த ஆலயத்தில் பூஜை செய்து மக்கள் நலனுக்காக அர்ப்பணித்த அர்ப்பணித்து கொண்டிருக்கின்ற தலைவர்களும் சென்று வழிபட்டு உலக நன்மைக்காக அன்பு கூர்ந்த தேசிய தலைவர் தெய்வீக திருமகனார் அவர்களினுடைய வாழ்க்கை முறையை உலகோர் அறியும் வண்ணம் பறைசாற்றி கொண்டிருக்கின்ற தருணத்தில் அடியேனும் தெய்வீக திருமகனாரின் அந்த உன்னதமான தவசீலரின் வாழ்க்கையில் முறையிலிருந்து ஒரு சிறு துளிகளை பகிர்ந்து கொள்வதில் பேரானந்தம் கொள்கின்றேன். அவருடைய வாழ்க்கை மிகப்பெரிய இறைக்கொடையால் தவசீலனாக அவதரிக்கின்றார்கள். இளம் வயதில் தன்னுடைய தாயை இழந்து விடுகிறார்கள். அப்பொழுது உற்றார் உறவினர்களெல்லாம் பேணி காக்கின்ற வகையில் முத்தாய்ப்பாக இஸ்லாமிய தாயினுடைய அமுதப்பாலால் அவர் வளர்கின்றார்கள், ஆலயத்தில் பயில்கின்றார்கள். பாருங்கள், இந்துவாக பிறந்து இஸ்லாமியரால் வளர்க்கப்பட்டு கிறிஸ்துவ பாதிரியாரால் கல்வியை கற்று உலக நிலையை அப்பொழுதே ஆராய்ந்து விடுகிறார்கள். அவரிடம் ஜாதி, மதம், மொழி, இனம் அத்தனைக்கும் அப்பாற்பட்டு இருக்கின்ற உத்தம சீலர் நாட்டிற்காக உழைக்கின்றார். நல்வழியை அனைவரும் நாட வேண்டும் என்று ஒரு விழிப்புணர்வை அந்த காலத்திலேயே ஏற்படுத்துகிறார்கள். ஜாதி மதம் அவரிடம் இல்லை என்பதற்கு எடுத்துக்காட்டு, பெரிய ஜமீனாக இருந்த தனது வாழ்க்கையில் ஏழை ஏழை எளியோர் படுகின்ற துயரங்களைக் கண்டு தன்னுடைய நிலத்தில் கிட்டத்தட்ட எழுபத்தி ஐந்து சதவீதம் மக்களுக்கு இனாமாக கொடுத்து அதை உழைத்து பிழைத்து கொள்ளட்டும் என்ற அந்த உன்னத நிலை, அந்த ஈரமான மனது மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை கொடுக்கின்றது. அரசியலிலும் சரி, கொள்கை பிடிப்பாக இருக்கின்றார்கள். நண்பர்களுடன் நல்ல கூட்டுறவு, ஆன்மீகத்திலும் தன்னை இணைத்து கொண்டு அத்தனை விஷயங்களையும் புரட்சிகரமாக அது விளக்க உரைகளெல்லாம் சொல்லி ஆன்மீகத்தில் இருக்கின்ற கடவுள் இல்லை, கடவுள் இல்லை, கடவுள் இல்லை என்று சொல்லிக்கொண்டு இருக்கின்றோர் மத்தியிலே கடவுள் இப்படித்தான் இருக்கின்றார், உன்னுள் தான் இருக்கின்றார் என்று அது புது விளக்கம் கொடுத்து மகான்களினுடைய ஆசியுடன் தவம் செய்யுங்கள், தவம் செய்யுங்கள், முடிந்தவரை அல்ல இறைநிலை உணர்கின்றவரை தவம் செய்யுங்கள் என்று வழிகாட்டிய மகா உத்தம அவதார புருஷரின் அவதரித்த நாள் நினைவு நாளும் கூட. மக்கள் பணியை தன் மனதில் ஏந்தி அது ஒன்றே தாரக மந்திரம் என்று எளிமையாக வாழ்க்கையை வாழ்ந்தவர்கள், பெண்களின் விடுதலைக்காக புரட்சிக்காக பாடுபட்டவர்கள். ஒரு சமயம் அனைவருக்கும் தெரியும், ஒரு நாட்டில் தெய்வீக திருமகனார் அவர்களை வரவேற்கின்ற தருணத்தில் பெண்களின் கூந்தல் மிகவும் மென்மையானது. அதில் பகவானின் தெய்வீக திருமகனாரின் பாதம் பட்டு வர வேண்டும் என்று அந்த நாட்டினர் நினைத்து அவர்களை வரவேற்கின்ற தருணத்தில் சட்டென்று வீறி எடுத்து, பெண்கள் என்னுடைய தாய்க்கு சமம், நான் வணங்குகின்ற பராசக்திக்கு சமம் என்று, ஆதிபராசக்திக்கு சமம் பெண்கள் என்று உலகோர் அறியும் வண்ணம் அவர்களுடைய கூந்தலை விரித்து அதில் நான் காலடி எடுத்து வைப்பேனானால் நீங்கள் அழைக்கின்ற இந்த திருச்சபைக்கு இங்கே பங்கேற்கின்ற அந்த விழாவை நான் புறக்கணிப்பேன் என்று கூறி அப்பொழுதே பெண்களுக்கு அந்த விடுதலை வாங்கி கொடுத்த, சுதந்திரத்தை கொடுத்த மகா அவதார புருஷர். அவருடைய வாழ்க்கையில் பார்த்தீர்கள் என்றால் அனைவருமே அதை பின்பற்றக்கூடிய வாழ்க்கையாக இருக்கின்றது. தேசத்தின் மீது அவ்வளவு பற்று, தெய்வீகத்தின் மீது அவ்வளவு பற்று. முருகப்பெருமானின் அவதாரம் என்றுதான் கூறுகின்றார்கள். அவருடைய பழகியவர்கள், அவருடைய இருந்தவர்கள், அவருடைய வரலாற்றை எல்லாம் தெரிந்தவர்கள் சொல்லுகின்ற பொழுது அதை நாம் கேட்க கேட்க நம்மளுக்கும் ஒரு தேச பற்று அதிகமாக வருகின்றது. ஜாதி மதம் பார்க்கக்கூடாது, அனைவரும் சமம், சமத்துவம், அந்த நிலையை அவர்கள் சமாதான தர்த்து தர்மத்தின்படி நிலைநாட்டுகின்றார்கள். ஒழுக்க சீலனாக ராமபிரானாக வாழ்கின்றார்கள். அதே காலகட்டத்தில் தன் தான் எடுத்து வைத்த கொள்கைகளை மக்களிடம் சென்று அதை நிலைநாட்ட வேண்டும் என்ற தருணத்தில் அப்பொழுது பல்வேறு எதிர்ப்புகள் வருகின்றது. வீர திருமகன் நேதாஜியினுடைய கரம் ஓங்க வேண்டும் என்று தென்னகத்திலே அதற்காகவும் பாடுபடுகிறார்கள். அப்படி தன்னுடைய வாழ்நாள் முழுவதிலுமே எழுபத்தி ஐந்து சதவீதம் சிறைக்கு சென்று மக்களுக்காக, தனிப்பட்ட முறையில் அல்ல, மக்களுடைய பணிக்காக, இப்படியெல்லாம் நண்பர்கள் வட்டத்தில் திரு பெருமைக்குரிய கல்விக்கு கண் திறந்த காமராஜ் ஐயா பற்றி நான் இதில் நான் கூறித்தான் ஆக வேண்டும். அவர்கள் இருவரும் மிகப்பெரிய நட்புடைய நண்பர்கள். ஒரு சமயம் அவர்கள் தேர்தலுக்கு முனிசிபாலிட்டிக்கு பிரசிடெண்ட்டுக்காக நிற்கின்ற பொழுது ஒரு காலகட்ட சூழ்நிலை அவர்கள் அவர்களுக்கு வேண்டிய அத்தனை உதவிகளையும் தெய்வீக திருமகன் அவர்கள் பார்க்கிறார்கள். ஊக்கம் கொடுக்கிறார்கள், பாதுகாப்பு கொடுக்கிறார்கள். தன்னுடைய நண்பன் தன்னுடைய நண்பனாக பாவித்து தன்னுடைய நண்பன் அரசியலுக்கு வர வேண்டும், பெருநிலை உயர்வு அடைய வேண்டும் என்று தன்னலம் இல்லாமல் பொதுநலமாக அது மிகப்பெரிய ஒரு வெற்றியை பெற்றுக் கொடுக்கக்கூடிய தருணத்தை உருவாக்குகிறார்கள். ஆக ஜாதி மதம் எதுவுமே பார்க்காமல் அனைவர்களும் நட்பு கொண்டு உன்னதத்தை எதிர்நோக்கி ஆலய தரிசனம், அனைவரும் ஆலய தரிசனம் பொது என்று எடுத்து காட்டுகின்றார்கள் மதுரை மீனாட்சி அம்மன் திருத்தலத்திலே. அவர் அனைத்திலையுமே ஆராய்ந்து செயல்படக்கூடிய தமிழிலும் சரி ஆங்கிலத்திலும் சரி தனி புலமை பெற்றவர்கள்.
இன்று பசும்பொன்னிலே பார்த்தீர்களானால் அத்தனை தலைவர்களும் ஒருங்கிணைந்து ஒருமித்த கருத்தை சொல்லுகின்றார்கள். இவர்கள் ஜாதி தலைவர் அல்ல, அனைவருக்கும் பொதுவானவர் என்று அந்த பொது மறையை சாட்டுகின்றார்கள். ஆகவே அவர்களை பற்றி பேசுவதற்கும் அவர்களை பற்றி ஒரு சிறு மணித்துளிகள் இதை பகிர்ந்து கொள்வதிலே பேரானந்தம் அடைகின்றோம். அவர்கள் விட்டு சென்ற பாதை ஆன்மீக வழி, அறவழி. அதே நேரத்தில் யாருக்கும் யாரும் அடிமை அல்ல. அவரவர் வாழ்க்கையில் இறைவனால் கொடுக்கப்பட்ட இந்த ஜீவன் முக்தி அடைவதற்கும் வாழ்க்கையில் ஒவ்வொருவருக்கும் துடிப்புடன் அனைத்து தரப்பினரும் முன்னேறுவதற்கு அவரவர்களுக்கு உரிமை உண்டு. அந்த நிலையை சமமாக பாவித்து அனைவராலும் ஒருங்கிணைந்த ஒற்றுமையை, தேசிய ஒற்றுமையை கொடுத்த மகா உத்தம அவதார புருஷர்தான் தெய்வீக திருமகனார் அவர்கள். நான் ஒன்று மட்டும் இந்த நிலையில் ஞாபகப்படுத்த விரும்புவது என்னவென்றால், அவருடைய இருப்பிடத்திற்கும் அவர் வழிபட்ட திருத்தலத்திற்கும் அவர் வழிபாட்டு முறையில் இருக்கின்ற நிலைகளையும் அடியனுக்கு ஒரு வாய்ப்பு கிடைத்தது. பசும்பொன்னிற்கு சென்று அவருடைய இல்லத்தில் சென்று பார்ப்பதற்கு. அவ்வளவு எளிமையாக வாழ்க்கையை வாழ்ந்திருக்கின்றார்கள். மிகப்பெரிய ஒரு ஆளுமை அவரிடம் இருந்திருக்கின்றது. சொன்ன சொல்லை அப்படியே காக்கக்கூடிய அந்த தனி மனித கட்டுப்பாடு உண்மையிலேயே ஒரு அதிசய பிறவிதான். இறைவனே தோன்றிய ஒரு ஆன்மீக செம்மல், இறைவன்தான் மனித ரூபத்தில் உலாவிக் கொண்டிருக்கின்ற தருணம். அந்த காலகட்டத்தில் நாமெல்லாம் பிறக்கவில்லை, இருக்கவில்லை, ஐயாவை நேரடியாக பார்க்கவில்லை. இப்பொழுதும் ஜீவ சமாதியில் ஜீவனோடு தான் இருக்கின்றார். அதை பார்க்கின்ற பாக்கியமாவது கிடைத்தது என்று பெருமை அடைகின்றோம். ஆகவே ஆத்ம சகோதர சகோதரர்களே, எனக்கு ஒரு நண்பர் நீண்ட காலமாக ஒரு நண்பர் கூறினார்கள், நான் ஒவ்வொரு வருடமும் பசும்பொன் திருத்தலத்திற்கு சென்றுவிட்டு வருவது எனக்கு வாடிக்கையாக இருக்கிறது என்று கூறினார்கள். வயதானவர் தான், அவருக்கு கிட்டத்தட்ட எழுபது எழுபத்தி ஐந்து வயது இருக்கும். நாங்கள் வயது பார்த்து பழகுவதில்லை, ஆத்மாத்மாக பழகுவோம். அவர் ஒரு போலீஸ் அதிகாரியாக இருந்து ரிட்டையர் ஆனவர்கள். ஐயா, நீங்கள் பணி செய்த பொழுது வந்தீர்களா, இல்லை திருத்தலத்திற்கு எப்படி வந்தீர்கள் என்று நான் கேட்கின்ற பொழுது, அவர்கள் கூறினார்கள், நான் தமிழகத்தில் பல்வேறு இடங்களில் பயணி செய்திருக்கின்றேன். அப்பொழுதெல்லாம் எனக்கு ஒரு வயிற்று வலி வந்து அவதிப்படுவதுண்டு. எல் அனைத்து மருத்துவர்களிடம் நான் சென்று விட்டேன். அதை வெளியில் சொல்ல முடியாது. பணி செய்து கொண்டிருக்கின்ற காலகட்டங்களில் பல்வேறு மணி நேரங்கள் நான் நிற்க வேண்டியது வரும். சாப்பிட்டும் சாப்பிடாமலும் நான் அரசு பணி, காவல்துறை பணி ஆற்றி கொண்டிருப்பேன். அப்பொழுது திடீரென்று சரியான உணவு முறை சாப்பிடாத காரணத்தினாலோ என்னவோ எனக்கு வயிற்று வலி அதிகமாக வரும், தீராத வலியாக இருக்கும். இதை அனுபவித்து உண்மையாக சொன்ன ஒரு ஒரு உண்மை நிலை நிகழ்வு. அப்பொழுது அனைத்து நண்பர்களும் கூறினார்கள், நீங்கள் பசும்பொன் ஐயாவை பற்றி நீங்கள் என்ன நினைக்கின்றீர்கள் என்று எனது நண்பர்களெல்லாம் கூறினார்கள். கூப்பிடுவார்கள், பேசிக்கொண்டிருப்போம். அப்பொழுது ஏதோ ஒரு வாய்ப்பு கிடைத்தால் பசும்பொன்னுக்கு சென்று வாருங்கள் என்று யதார்த்தமாக கூறுகிறார்கள். அவர்கள் கூறியத்தினுடைய வல்லமையோ என்னமோ தெரியவில்லை, எனக்கு இயற்கையிலேயே நான் பணி செய்து கொண்டிருக்கின்ற காலகட்டத்தில் அங்கு பணி செய்ய ஒரு வாய்ப்பு கிடைத்தது. ஒரு பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டு கொண்டிருக்கின்ற பொழுது மறுபடியும் அதே நேரத்தில் எனக்கு வயிற்று வலி வந்தது. வயிற்று வலி மிகவும் கடுமையாக இருந்தது. வெளியில் காமித்து கொள்ள முடியவில்லை. பணியிலிருந்தும் வெளியே செல்லவும் முடியவில்லை. அந்த நேரத்தில் நான் வேண்டினேன், ஐயனே, உங்கள் திருத்தலத்தில் நான் பணி செய்து கொண்டிருக்கின்ற பொழுது எனக்கு வயிற்று வலி வந்து கடுமையாக இருக்கின்றதே, நான் என்ன செய்வேன் என்று பேசிக்கொண்டே அதை எண்ணிக்கொண்டே இருக்கின்ற பொழுது குழந்தை ரூபமாக ஒரு இளம் பாலகன் வந்து திருநீரை கொடுக்கின்றார். நான் டியூட்டியை விட்டு நகரவும் முடியாது, ஆலயத்துக்கு செல்லவும் முடியாது. பணி முடிந்து ஆலயத்துக்கு சென்று திருநீர் வச்சு சாமி கும்பிட்டு வருவது வழக்கம். அனைவரும் அப்படித்தான் காவல்துறையில் செய்வார்கள். பிரியப்பட்டவர்கள் அப்படி செய்வார்கள். அவரவர்களுக்கு பணி முடிந்ததும் செல்வதும் உண்டு. நான் சற்றென்று யோசிக்காமல் அதை வாங்கி திருநீரை பூசிவிட்டு வயிற்றிலே நன்று தடவி முருகா என்று மட்டும்தான் நான் கூறினேன். பாருங்கள், பெரிய ஆச்சரியம். எனக்கு ஒரு அரை மணி நேரம் வரைக்கும் வலி இருந்தது. அதற்கு அப்புறம் சென்ற அந்த வலி நிரந்தரமாகவே நின்றுவிட்டது. அது முதல் நான் பசும்பொன்னிற்கு ஒவ்வொரு வருடமும் சென்று தூரத்து கூட்டங்கள் அதிகமாக இருந்தாலும் தூரத்திலிருந்தே கூட இறைவனை பார்த்து விட்டு வருவது வழக்கம் என்று சொன்னார்கள். அப்பொழுதெல்லாம் மனதிற்கு நிறைந்த ஒரு ஆனந்தம் கிடைத்தது, பூரிப்பாகவும் இருந்தது. அது முதல் பசும்பொன்னிற் ஐயனை வேண்டி பிறருக்கு என்ன கஷ்டம் இருந்தாலும் அவரிடம் வேண்டி முருகப்பெருமானை நீங்கள் வந்து அவரை கவனித்துக் கொள்ளுங்கள் என்று வேண்டுவது அடியனின் வழக்கமாகவும் இருக்கின்றது. ஐந்து விரல்களும் ஒரு மாதிரி இல்லை, வாழ்க்கையும் ஒரே மாதிரி போவது இல்லை. மேடு பள்ளங்கள், முட்புதர்கள், நல்ல சாலைகள், அருமையான நிலையான நிலைகளெல்லாம் இருக்கின்ற தருணத்தில் கூட மாபெரும் சித்தர்களுக்கெல்லாம் சித்தர், நீங்கள் யாரையும் சித்தராக நினைத்து பாவித்தால் ஒருவரே சித்தர் ஒருவர். பதினெட்டு சித்தர் என்று கூறுகின்றார்கள். அனைவருக்கும் தலைவர் முருகப்பெருமான், அதிலே உள்ளடங்கியவர்களாக சித்தர் பெருமான் இருக்கிறார்கள். ஆகவே நீங்கள் சாய்பாபா கும்பிடலாம். கணக்கப்பட்டி சாமி இப்போ ரொம்ப நல்லா வந்திருக்காங்க, அவர் மாபெரும் சித்தர். கோடீஸ்வராய நம கோடி கோடி சாமிகளை கும்பிடலாம். சுவாமி சிவானந்த பரமஹம்சர், ராமகிருஷ்ணர், ராமலிங்க அடிகளார், இப்படி ஜெய் ஸ்ரீ ராகவேந்திராய நமக என்று சொல்வார் ராகவேந்திரர். இப்படி ஒவ்வொருவரும் பல சித்தர்கள் அங்கங்கே நிலவி இருக்கின்ற தருணத்தில் பசும்பொன்னிலே பிறந்து வளர்ந்த மாபெரும் அவதார புருஷர், மாபெரும் சித்தர் தெய்வீக திருமகனார் அவர்கள். அந்த தெய்வீக திருமகனார் அவர்கள் அவர்களை வழிபடுகின்ற ஒரு வள்ளலார் ஓடி வந்து வருகிறார். வாழ்க்கையில் உன்னதத்தை எடுத்து காட்டிய மாபெரும் சித்தர், வடநாட்டு சித்தர் என்று கூறுவார்களே வள்ளல் பெருமான். வள்ளல் பெருமானினுடைய அந்த கருணைகளெல்லாம் தமிழிலே அவர் ஆற்றிய உரைகளெல்லாம் விளக்கம் கொடுத்த மாபெரும் அவதார புருஷர்தான் தெய்வீக திருமகனார் அவர்கள். வல்லநாட்டு சித்தர் பாருங்கள், அத்தனை சித்தர் பெருமக்கள் எல்லாம் ஒருங்கிணைந்து அந்த திருத்தலத்தில் குடிகொண்ட ஒரு மாபெரும் புண்ணியத்தலம் தான் பசும்பொன். இப்படி ஒவ்வொருவரும் பல்வேறு நிகழ்வுகளில் தன்னுடைய அனுபவத்தை பகிர்ந்து கொண்டிருக்கின்றார்கள். ஆகவே அனைவரும் ஒருங்கிணைந்து இருக்கின்ற அந்த உன்னத நிலை சகோதர தத்துவம் மேலோங்கி இருக்க வேண்டும். ஆன்மீக வழியில் செல்ல வேண்டும். தன்னுடைய தாய் தந்தையர்கள் முதல் குரு, அவர்களுடைய வழியில் அவர்களை பேணி காக்கின்ற வகையில் தெய்வீக திருமகனாரின் அருளால் அனைவரும் சுபிட்சமாக சுப விருட்சமாக வாழ்வாங்கு வாழ்ந்து ஒரு உன்னத நிலை அனைவரும் பெற வேண்டும். சகோதர தத்துவம் மேலோங்கி இருக்க வேண்டும் என்று அடியேன் இந்த திருநாளில் நன்னாளில் தெய்வீக திருமகனாரின் அந்த பெயரை சொன்னாலே மிகப்பெரிய ஆனந்தம், அற்புதம், அனைவருவாலும் அன்பு கொள்ள வேண்டும் என்ற ஊக்கம் உள்ளாரே எழுகின்றது. அனைவரும் சமம், சமத்துவம், சமாதானம் நிலவி ஒரு உன்னத நிலையை நாம் நிலைநாட்டுவோம். அயராது உழைப்போம். இந்த காலகட்டத்திற்கு ஏற்ப புதிய நவீன நிலைப்படி நாம் சென்றாலும் இறையாண்மையை விடாமல் அனைத்து தொழில்களிலும் இறைநிலையோடு செய்கின்ற பொழுது வெற்றி அடைகிறது என்று எனது ஆத்ம சகோதர சகோதரிகளுக்கு கூறிக்கொண்டு பெருமை அடைகிறேன். ஆத்ம வணக்கம், நமஸ்காரம்.